ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சாம்பார் செய்ய போகிறோம். பத்து நிமிஷத்தில் பாசிப்பருப்பு சாம்பார் எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்துருக்கேன். இது கூட வந்து ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், பத்து பல்லு பூண்டு, இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். ரெண்டு தக்காளி பழம் மறக்காமல் சேர்த்துக்குங்க. தக்காளி இதிலே வந்து குழஞ்சி வந்ததுன்னா நல்லாயிருக்கும். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே சேர்த்துட்டு நம்ம குக்கரை மூடி ஒரு மூணு விசில் அளவுக்கு விட்டு எடுத்துக்கோங்க. உங்கள் பருப்பு எந்த அளவுக்கு எப்படி வேகும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா டைம் இல்லாதவங்க ஒரு பத்து நிமிஷத்தில் டக்குன்னு குயிக்காக செஞ்சிடலாம். எல்லாமே வந்து இந்த தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு மூடி வச்சு மூணு விசில் நாலு விசில் விட்டு எடுத்து தாளிச்சாலே குழம்பு வந்து ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், மூணு விசில் போனதுக்கப்புறம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்படி நல்லா கலக்கி விட்டுருங்க. க நல்லா வந்து கடைஞ்சி விடுங்க. இல்லை அப்படின்னா மத்து வச்சு நல்லா கடைஞ்சி விடுங்க. இப்போ இதுக்கு நம்ம வந்து தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டி வச்சு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ஸே வந்து ஜீரகம் தான். ஜீரகம் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்குங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துருக்கேன். ஜீரகம் கடுகெல்லாம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் காஞ்ச மிளகா, காரத்துக்கு நம்ம காஞ்ச மிளகா தான் சேர்த்துருக்கோம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி சேர்த்திக்கிங்க. கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம சேர்த்து வச்சுருக்கிற பருப்பு கூட சேர்த்து நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம உப்பு எதுவும் சேர்க்காம இருந்தோம். இப்போ கடைசியாக ஃபைனலாக தான் உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு சேர்த்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தலையை இதில் தூவி விட்டு நல்லா நல்லா சுட சுட பஞ்சு மாதிரி இட்லி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டைம் இல்லாதவங்களுக்கு ரொம்பவுமே இது ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு சாம்பார் ரெசிபி. மறக்காமல் நன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கிங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்குங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, மறக்காமல் போய் பாருங்கள். Thank you.